அடுத்ததாக சனது வழங்கி ஆசிரிய உரை நிகழ்த்தக்கூடிய எங்களது ஆசான் மௌலானா அல்ஹாஃபில் அல்ஹாஜ் முஃப்தி முஹம்மது ரூஹுல் ஹக் ஹசரத் ரஷாதி காசிமி ஹசரத் அவர்கள் செஞ்சு வைப்பாங்க இன்ஷா அல்லாஹ். பேர் சொல்லக்கூடாது.
ஹசினா மரியம் அவர்களுக்கு பொறுப்பாக அவருடைய சகோதரர் ஹசன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சமீனா அவருடைய தந்தையார் ஷாஜான் அவர்கள் அவர்களுக்குரிய சனதை பெற்றுக்கொள்வார்கள். சமீனா வாங்க, இங்கே. ஹப்சா பேகம் அவர்களுடைய முபல்லிகா சனதை அவருடைய தந்தையார் முகமது ஹுசேன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்குரிய பொற்கிளி கேடயத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். ஷர்ஃபா அவர்களுடைய முபல்லிகாவுடைய பட்டத்தை அவருடைய தந்தையார் ஷானவாஸ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆரிஃபா பேகம் அவர்களுடைய முபல்லிகா பட்டத்தையும் பொற்கிளியும், அதாவது கேடயத்தையும் நினைவு பரிசையும் அவருடைய தந்தையார் ஏ ஆர் நூர்தீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ரக்ஷனா பர்வீன் அவர்களுடைய முபல்லிகா பட்டத்தினை அவருடைய மாமா, ஏன்னா அவர் தந்தையார் அவர்கள் வெளிநாட்டில் இருப்பதனால் அவருடைய மாமா ரஃபீக்குதீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எம்டி தஸ்னீம் பானு அவர்களுடைய முபல்லிகா பட்டத்தையும் நினைவு பரிசையும் அவருடைய தந்தையார் முகமது தாஜித் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
கடைசியாக ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ஃபுல்லாக. ஐஷா ஷஹானி அவர்களுடைய முபல்லிகாவுடைய பட்டத்தை அவருடைய கணவர் ரில்வான் கான் ஒரு வாரத்திற்கு முன்பாக தான் அவருக்கு கல்யாணமானது. இமாமுல் அரூஸ். படிக்கிறாங்களா? சரி,
படிக்கணும்னு சொல்லி
பட்டம் பெற்றுக்கொண்டவர்கள் கொஞ்சம் எந்திரிச்சுட்டே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாணவிகள் பின்னாடி அவங்க எந்திரிச்சுட்டு உறுதிமொழி வந்து நம்ம மதரசா சார்பாக வந்து நம்ம கொடுப்போம். அதை நம்ம வந்து படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதன்படி வாழ்க்கையும் கடைபிடிக்கணும். ஹஸ்ரத்துடைய துவா மூலியமாக அந்த உறுதிமொழி படிக்கப்படும். மாணவிகள் பின்னாடி நின்று அவங்களும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளணும். தயவுசெய்து எந்திரிச்சு நில்லுங்க. முதலாவது ஹம்து ஸலாவத்து சொல்லி பிறகு அவருடைய பெயரை சொல்லி நம்ம சொல்லணும் இன்ஷா அல்லாஹ்.
நிஸ்வான் மதரசாக்களில் கொடுக்கக்கூடிய முபல்லிகா பட்டம் அல்லது சனதுகள் வழங்கும் சமயத்தில் உறுதிமொழி வாசிக்கப்பட்டு அதை பெண் பிள்ளைகள் தன்னுடைய நாவால் மொழிந்து அல்லாவிடத்தில் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலையில் அமைத்து கொள்ளக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் இங்கேயும் அந்த உறுதிமொழி வார்த்தைகள் சொல்லப்படுது. பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இப்போது அந்த பட்டம் முபல்லிகா பட்டம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு மாணவியும் ஆரம்பத்தில் தான் பேரை சொல்லிக்கணும். உதாரணமாக ஏஎம்எஸ் ஹசீனா மரியம் ஆகிய நான், அல்லது ஏ எஸ் ஷமீனா ஆகிய நாம் நான் அப்படின்னு சொல்லிக்கிங்க. உங்கள் உங்கள் பேரை சொல்லிக்கொள்ளுங்க. சொன்ன பிறகு இப்போ சொல்லுங்கள், ஆகிய நான் அந்நூரிய்யா நிஸ்வான் மதர்சாவில் கல்வி கற்று மார்க்கத்தின் ஷரியத் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்வேன் என்றும்,
கல்வி கற்று மார்க்கத்தின் ஷரியத் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்வேன் என்றும், எந்த தருணத்திலும்
எந்த தருணத்திலும் இஸ்லாத்தின் கொள்கையை விட்டு
இஸ்லாத்தின் கொள்கையை விட்டு
தடம் புரள மாட்டேன் என்றும்,
தடம் புரள மாட்டேன் என்றும், அல்லாஹுக்கும்
அல்லாஹுக்கும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு
அவர்களுக்கும் கட்டுப்பட்டு வாழ்வேன் என்றும், உயிர் மூச்சு உள்ளவரை என்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட மாட்டேன் என்றும், எந்த சூழ்நிலையிலும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை பேணி நடப்பேன் என்றும், மனித சமுதாயத்தின் சகோதரத்துவம் இன்னும் தோழமையை பேணி பாதுகாக்கும் பண்புகளுடன் வாழுவேன் என்றும் இந்த அவையில் இருக்கும் ஆன்றோர்கள் மற்றும் சான்றோர்கள் முன்னிலையில் உறுதி அளிக்கின்றேன்.
வாழ்வேன் என்றும், உயிர் மூச்சு உள்ள.
வல்லாஹு அலா மா நகூலு வக்கீல். மாலையிலையா பகல்லையா தெரியும். நான் உன்கிட்ட கேட்குறேன். நான் நான் கேட்டுக்கிறேன். முடிஞ்சிச்சே. அதாவது நிகழ்ச்சி நேரம் பாருங்கள், ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும்.
கொஞ்ச நேரம் உபதேசம், கொஞ்ச நேரம் உபதேசம். எங்களது ஆசிரியர் தந்தை
உட்காருங்களேன், உட்காந்துரு.
இல்லை,
இல்லை,
எங்களது ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி மாவட்ட ஜமாத் உலமா தலைவர் ஹசரத் மௌலானா முகமது ரூஹுல் ஹக் சாப் அவர்கள் சனது வழங்கியிருக்கிறார்கள்.
குருவாயூர்களா? திருநெல்வேலி
சிறிது நேரம் அவர்கள் ஆசிரியரை வழங்குவார்கள். அதற்கு முன்னதாக சனது பெற்ற மாணவிகள் அவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும்.
காயல்பட்டினம் போகிறேன்.
மற்ற மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் பயானுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பரிசுகள் வழங்கப்படும்.
திருச்சி அபூபக்கர் மாணவர் குருவாயூர்
ஹசீனா மரியம், இந்த நினைவு நினைவு பரிசை மட்டும் வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வாங்க.
என்னது திடீர்னு
சமீனா, அவங்களோட பேரண்ட் வந்து வாங்கிக்கோங்க. ஓடியா.
போகிறாங்களா?
ஹப்சா பேகம்,
சரி,
ஷர்ஃபா, ஆரிஃபா பேகம், ரக்ஷனா பர்வீன், தஸ்னீம் பானு, ஆயிஷா சஹானி. இறுதியாக ஹசரத் அவர்கள் நம்முடைய எஸ் எஸ் ஹைதர் ஹசரத்துக்கு நினைவு பரிசை வழங்கி இந்த அவையை துவாவோடு முடித்து விடுவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு சிறப்பு செய்த ஹசரத் அவர்களுக்கு
பட்டம் வழங்கி சிறப்பு செய்த ஹசரத் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூலியமாக.
மாணவிகள் குர்ஆன் மட்டும்
அவங்க முடிச்சுருவாங்களா?
குர்ஆன் ஆலிமா அவர்கள் கொடுப்பாங்க.
பட்டம் பெறும் மாணவிகளுக்கு ஆரிஃப் அவர்கள் குர்ஆன் உங்களுக்கு வழங்குவாங்க, நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இறுதியாக துவாவுடன் இந்த மஜ்லிஸ் நிறைவடையும் இன்ஷா அல்லாஹ்.
குரான் வழங்குறது யார்? அங்கேயே கொடுத்துருவாங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا نبينا شفينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا شفينا مولانا محمد وبارك وسلم. صلاة وسلاما تكون لك رضاء ولحقه أداء دائمة بدوام ملك الله. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا راحم المساكين ويا ذا القوة المتين ويا أرحم الراحمين، يا مونس كل وحيد ويا صاحب كل فريد ويا قريبا غير بعيد ويا شاهدا غير غائب ويا غالبا غير مغلوب، يا حي يا قيوم برحمتك نستغيث، يا حي يا قيوم برحمتك نستغيث، يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، فإنك إن تكلنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة. اللهم إنا نسألك علما نافعا وعملا صالحا ورزقا طيبا وشفاء من كل داء. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم فقهنا في الدين وعلمنا القرآن الحكيم. اللهم إنا نسألك حبك وحب رسولك وحب من يحبك وحب عمل يقربنا وينفعنا حبه عندك. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله. صلى الله عليه وسلم.